இந்த வருட புரட்டாசி மாதம் முதல் தேதி நாளைய தினம் பிறக்க இருக்கிறது. நாளை பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருகிறது. இந்த நாளில் நாம் வேண்டுதல் வைத்தால் அது சத்தியமாக நடக்கும் என்று சொல்கிறார்கள் முன்னோர்கள். அது ஏன் தெரியுமா? மாதம் தோறும் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் பெருமாளுக்கு உகந்த சத்திய நாராயண பூஜை நடக்கும். அந்த பூஜையில் பெருமாளிடம் நாம் வேண்டுதல் வைக்கும் போது அந்த பூஜைக்கான பலன் உடனடியாக கிடைக்கும் என்பது உண்மை. சத்திய நாராயண பூஜையில் வைத்த வேண்டுதல் சத்தியமாக பலிக்கும் என்பதும் நம்பிக்கை. இதன் அடிப்படையில் நாளைய தினம் அனைவரும் தவறாமல் பெருமாள் வழிபாட்டை செய்துவிட வேண்டும். வீட்டில் இருந்தபடியே சுலபமாக பெருமாளை எப்படி வழிபாடு செய்வது, கோவிலுக்கு சென்று பெருமாளை எப்படி வழிபாடு செய்வது, எந்தெந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வைத்து பெருமாளை வழிபாடு செய்யலாம், ஆன்மீகம் சார்ந்த பதிவை முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம ASHMI சேனலை கேட்கிறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். பெருமாளுக்கு உகந்த பொருள் என்றால் அந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது துளசி இலைதான். துளசி இலைகளால் கட்டப்பட்ட மாலையை வாங்கி பெருமாளுக்கு அணிவிக்க வேண்டும். அடுத்தது பச்சை கற்பூரம். ஒரு பஞ்ச பாத்திரத்தில் இரண்டு துளசி இலை, ஒரு பச்சை கற்பூர துண்டை போட்டு இதை பெருமாளிடம் வைத்து விடுங்கள். இந்த தீர்த்தத்தின் வாசத்திற்கு பெருமாள் வந்து வாசம் செய்ய தொடங்கி விடுவார். அடுத்ததாக பூஜை அறையில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி ஒரு டம்ளர் பால் பழம் வைத்து பெருமாளுக்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்து பஞ்ச பாத்திரத்தில் பச்சை கற்பூர தீர்த்தம் வைத்து வழிபாடு செய்தாலே பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நிறைவான அருளை கொடுத்துவிடும். பூஜையின் போது பெருமாளுக்கு உகந்த மந்திரங்களையும் சொல்லலாம். கோவிந்தா, நாராயணா, பெருமாளே என்று உங்களுக்கு பிடித்த பெருமாள் நாமத்தை சொல்லுங்கள். பெருமாள் பாடல்களை வீட்டில் ஒலிக்க விடுங்கள். ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை நாளைய தினம் கண் விழித்ததும் சொல்லுங்கள். பூஜையிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், புண்ணியம் கிடைக்கும். பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பகவானுக்கு துளசி இலைகளை வாங்கி கொடுத்துவிட்டு அம்பாளுக்கு, அதாவது பெருமாள் கோவிலில் இருக்கும் தாயாருக்கு நாளைய தினம் தாமரை பூ வாங்கி கொடுத்தால் உங்களுக்கு செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். ஏனென்றால் நாளைய தினம் பௌர்ணமி திதியும் இருக்கிறதல்லவா? பௌர்ணமி அன்று மகாலட்சுமி வழிபாடு செய்யும் போது நம் வீட்டில் இருக்கும் வறுமை நீங்கும். முடிந்தவர்கள் நாளைய தினம் மறக்காமல் ஒரே ஒரு தாமரை பூ வாங்கி மகாலட்சுமிக்கு வையுங்கள். இது தவிர நாளைய தினம் பெருமாளுக்குரிய மங்களகரமான பொருட்களாகிய வீட்டிற்கு தேவையான மங்களகரமான பொருட்கள் எது தேவையோ அதை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
எடுத்துக்காட்டாக கல்லுப்பு, பச்சரிசி, நாமக்கட்டி, திரிஷ்ணம், செந்தூரம், குங்குமம், மஞ்சள் இப்படி தேவையான பொருட்களை மட்டும் வாங்கி இந்த வழிபாட்டை மன நிறைவோடு செய்யுங்கள். இது அனைத்தும் வாங்க வேண்டும் என்பது கட்டாயமல்ல. இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் வாங்கி வைத்து கூட வழிபாடு செய்யலாம். இது தவிர இந்த பிரபஞ்சத்தில் கூடுதல் சக்தியானது ஒரு சில சக்தி வாய்ந்த நாட்களில் அதிகப்படியாகவே வெளிவரும். அந்த வகையில் பௌர்ணமி நாள் என்றால் ஒரு பிரபஞ்சத்தில் நிலவு ஒளியானது பூமி முழுவதும் பரவி இருக்கும். இந்த சமயத்தில் நாம் பிரபஞ்சத்திடம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது அப்படியே நடக்கும் என்பது ஞானிகளின் கருத்தாக இருக்கிறது. இன்றைய ஜோதிடம் சார்ந்த ஆன்மீகவாதிகளும் கருத்தும் அதுவே. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதத்தின் முதல் நாள், புரட்டாசி ஒன்று, பெருமாளுக்குரிய நாள். செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரிய நாள். இந்த நாளில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி அன்று நாம் செய்ய வேண்டிய ஒரு மந்திர ஜபத்தையும் பற்றி இப்பொழுது நாம் பார்க்கலாம். நாளைய தினம் மிகவும் சக்தி வாய்ந்த தினமாக கருதப்படுகிறது. ஒரு மாதத்துக்கு எந்த தடையும் இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கலாம் நாளைய தினம் இதை செய்தால். மேலே புகைப்படத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் முத்திரை தாமரை முத்திரை. தாமரை என்பது மகாலட்சுமிக்கு சொந்தமானது. இந்த தாமரை முத்திரையை கையில் வைத்துக்கொண்டு மகாலட்சுமி வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அதாவது தாமரை பூ மகாலட்சுமிக்கு சூட்ட வேண்டும் என்று சொல்வேன் அல்லவா, அதே போல் தாமரை பூ என்பது நாளைக்கு கிடைக்கும், கிடைக்காமலும் போகலாம். எல்லா நேரத்திலும் நமக்கு தாமரை பூ கிடைக்கும் என்பது கிடையாது. தாமரை பூக்கு பதில் உங்களுடைய கையை இப்படி தாமரை பூ போல விரித்து வைத்து மகாலட்சுமி வழிபாடு செய்வதால் தாமரை பூவை வைத்து மகாலட்சுமிக்கு வழிபாடு செய்த பலனை உங்களால் பெற முடியும். இதனால் உங்களுடைய செல்வ செழிப்பும் உயரும் என்பது ஞானிகளின் கருத்து. நாளைய தினம் மாலை ஆறு மணிக்கு பௌர்ணமி நிலவு உதயமாகும். வெட்ட வெளியான இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய கையில் இந்த தாமரை முத்திரையை வைத்துக்கொண்டு ஓம் சித்ராயே நமக என்ற மந்திரத்தை பதினாறு முறை சொல்ல வேண்டும். மனதை ஒருநிலைப்படுத்தி குலதெய்வத்தை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மனதை அலைப்பாய விடக்கூடாது. ஓரிடத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். பிறகு மூச்சை நன்றாக உள்வாங்கிக் கொள்ளவும். பிறகு மூச்சை வெளியே விடவும். மூச்சு பயிற்சி செய்து கொண்டே இந்த மந்திரத்தை சொல்லும் போது இந்த பௌர்ணமி நாளில் இருக்கக்கூடிய அத்தனை ஒட்டுமொத்த நல்ல ஆற்றலும் உங்களுடைய உடம்பு தன்னகத்தே ஈர்த்து கொள்ளும். அந்த சந்திர பகவானின் அருள் ஆசி உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். இந்த மாதம் முழுவதும் ஓடி ஓடி உழைக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு மந்திரத்திற்கு, இந்த ஒரு பௌர்ணமி இரவுக்கு உண்டு சொன்னால் மிகையாகாது. அது சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை யாரும் தவற விடாதீர்கள். நாளை இரவு பௌர்ணமி நிலவு உதயமாகும் பிறகு பதினோரு மணிக்கு முன்பே உங்களுக்கு எப்போது நேரம் கிடைத்தாலே அதை செய்து விடுங்கள். பதினாறு முறை என்பது ஒரு கணக்குக்காக சொல்லப்பட்டுள்ள விஷயம். உங்களால் இந்த மந்திரத்தை பத்து நிமிடங்கள் தொடர்ந்து நிலவு ஒளியில் அமர்ந்து சொல்ல முடியும் என்றால் சொல்லலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த மந்திரத்தை சொல்கிறீர்களோ அவ்வளவு நன்மை உங்களை வந்து சேரும். நம்பிக்கை உள்ளவர்கள் இதை ஆன்மீகம் பின்பற்றி பலன் பெறுங்கள். இந்த வீடியோ முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.